கன்னிராசி கன்னிலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதத்திற்கான பலன்கள். இந்த october மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது இந்த மாத துவக்கத்தில் ஜென்மராசிக்குள் கேது புதன் சூரியன் இரண்டில் சுக்கிரன் ஆறில் சனி ஏழில் ராகு ஒன்பதில் குரு பத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த october மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஆறாம் தேதி புதன் ஜென்மராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு செல்கிறார். பதினான்காம் தேதி சுக்கிரன் இரண்டிலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். பதினெட்டாம் தேதி சூரியன் ஜென்மராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் நீச்ச நிலையில் அமரவிருக்கிறார். இருபத்து மூன்றாம் தேதி செவ்வாய் பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். இவைகள்தான் இந்த மாதத்தில் நிகழவிருக்கின்ற கிரகப்பெயர்ச்சிகள். october மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் புதன் பகவான் நுழைகிறார். ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் october மாதம் இருபத்தைந்தாம் தேதி வரையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் சஞ்சரிப்பது சிறப்பு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் ஆறாம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிப்பார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியே ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு நல்ல ஆரோக்கிய பலம் உடல் பலம் இருக்கும். இதுவரையில் முடியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களால் செய்து முடித்து அவற்றில் வெற்றி காண முடியும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து கௌரவம் அனைத்தும் உயரும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கின்ற போது உங்களுடைய முயற்சிக்கு ஏற்றவாறு உங்களுடைய வளர்ச்சிகள் பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் எதை நோக்கி சென்றாலும் அதில் ஜெயம் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் சனி சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பு. உங்களுடைய எதிரிகள் தவிடுபடியாவார்கள், உங்களுக்கு எதிர்ப்புகள் கட்டுப்படும். இவைகளெல்லாம் சனி பகவான் ஆறிலிருக்கும்போது மிகச்சிறப்பாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இந்த october மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுக்கிர பகவான் சஞ்சரிப்பார். எனவே இந்த october மாதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஏனெனில் october பதினான்காம் தேதி வரையில் பணத்திற்குகாரகரான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிக்கவிருக்கிறார். கோச்சாரத்தில் சுக்கிர பகவானுக்கு இரண்டாம் இடம் பலமான இடமாக கருதப்படுகிறது. இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பணம் சரளமாக புழங்கும் பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் தனக்காரரான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். எனவே october மாதம் பதினான்காம் தேதி வரையில் உங்களுக்கு பணவரவு சிறப்பு தரும். வராத பணங்கள் உங்களை வந்து சேரும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேரும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்றபோது உங்களுக்கு ஏதேனும் வழக்குகளிருந்தால் அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் முடியும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு ஆற்றலால் மற்றவர்களை எளிதில் கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் பேசியே தீர்க்க முடியும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கின்றபோது சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் ஏற்பட்டு லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு இடையே அன்பு அந்நியோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். ஏனெனில் october மாதம் பதினான்காம் தேதி வரையில் உங்களுடைய குடும்பாதிபதியான சுக்கிரன் இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்கு உள்ளேயே சஞ்சரிக்கிறார். october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குடும்பாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய சுபகிரகமான குருபகவானுடைய பார்வையை பெறுகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு october மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள்ளிருப்பதும் october மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு தனகாரகரான குருபகவானின் பார்வையில் தனாதிபதியான சுக்கிரன் ராசிக்கு மூன்றில் பயணிப்பதும் மிகச்சிறப்பான அமைப்பாகும். எனவே இந்த october மாதம் முழுவதும் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். அமோகமான பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவோ அல்லது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் october பதினான்காம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திலிருக்கும்போது குருபகவான் பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீரும். கண்கள் பற்கள் போன்றவற்றில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பண அபிவிருத்தி கிடைக்கும். ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனக்காரரான குருபகவானின் பார்வையை பெறுகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குரியவர் சுக்கிர பகவான். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் பாக்கியாதிபதி என்பதாலும் பாக்கியாதிபதியை குருபகவான் பார்ப்பதாலும் உங்களுடைய தந்தையாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தை தந்தை வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே இந்த october மாதத்தில் சுக்கிர பகவானுடைய சஞ்சார நிலையும் புதன் பகவானுடைய சஞ்சார அமைப்பும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குருபகவான் ராசிக்கு ஒன்பதிலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டே இருக்கிறார். குருபகவான் ஜென்மராசியை பார்ப்பதால் மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்களிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். கடந்த மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு முன்பு இருந்த தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் சிக்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய ஜென்மராசியை குருபகவான் பார்ப்பதால் எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் குருபகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து கொண்டு பார்ப்பது முழு ராஜபார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கிறது என்பது மிகச்சிறப்பு. எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ராசியை ஐந்தாம் பார்வையால் பார்க்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஏழாமிடத்தில் ராகு பகவான் இருக்கின்ற வரையில் காதல் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். காதல் துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிரேக்கக்கூட நிகழலாம். இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்ல வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய முயற்சியில் தடைதாமதங்கள் ஏற்படலாம். ஏனெனில் வெளிநாட்டுக்காரரான ராகு பகவான் ஏழாமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அவ்வளவு சிறப்பு அல்ல. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமென்றால் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாட்டு தடைகள் இருந்து கொண்டே இருக்கலாம். ஏழில் ராகு இருக்கும்போது கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படலாம். திருமண வயதிலிருப்பவர்களுக்கு திருமண தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. என்றாலும் ராகு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் பயணித்து முடித்துவிட்டதால் இவ்வாறான கெடுபலன்களால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவாக குறையும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தொழில் ரீதியாக சில சங்கடங்கள் இருக்கலாம். ஏனெனில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பாவி. அவர் பத்தாம் இடத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் அலைச்சல் பணிசுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சிரமங்கள் அதிகரிக்கும். மற்றபடி செவ்வாய் பகவானால் உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் இருக்காது. ஏனெனில் செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கிறார். எனவே உங்களுடைய காரியங்கள் அனைத்தையும் நீங்கள் அதிவிரைவில் செய்து முடிக்கலாம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் கேது பகவான் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார் என்பது மட்டுமில்லாமல் கேது பகவானை குருபகவான் பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே கேது புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே கேதுவால் கெடுபலன்கள் இருக்காது. யாரெல்லாம் நீங்கள் நம்பி ஏமாந்தீர்களோ அவர்களெல்லாம் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலையாக மாறும். உங்களுக்கு துரோகங்களை செய்து கொண்டிருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் நன்மைகளை செய்யும் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஏனெனில் கேது குருவின் பார்வையில் புனிதப்படுத்தப்பட்டு ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவருடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தை முடிக்கும் தருவாயில் உள்ளார். கேது இந்த மாதிரியான சூழ்நிலையில் ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது என்ற நிலை மாறும். அறிமுகமில்லாதவர்களை நம்பக்கூடாது என்ற நிலை மாறும். இந்த காலகட்டத்தில் பணம் ரீதியாக உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. எனவே இந்த காலகட்டத்தில் கேதுவால் ஏற்படக்கூடிய ஏமாற்றங்கள் குறைந்து மறையும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எங்கு சென்றாலும் ஏமாற்றம், எங்கு சென்றாலும் இழப்பு, எங்கும் எதிலும் தொல்லைகள் தொந்தரவுகள் தடைதாமதங்கள் என்ற நிலை மாறும். கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும். கேது சந்திரன் மீது பயணித்தாலும் கேது பகவானை குருபகவான் பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் குறையும் மறையும்.
இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். புனித யாத்திரைகளை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்து நேர்த்திக்கடன்களை முடிப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுக்கு இன்னும் கூடுதல் சிறப்பு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே கேது பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கின்றபோது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கின்றபோது இந்த மாதம் சுக்கிர பகவானுடைய சஞ்சார அமைப்பு மிகச்சிறப்பாக இருப்பதால் இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்களென்று பார்க்கின்றபோது october மாதம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த தேதிகளில் நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.